வணக்கம் நான் முருகன். seeman அவர்கள் பெரியார் எதிர்ப்பு என்ற ஆயுதத்தை, புது ஆயுதத்தை கையில் எடுத்திருக்காரு. அதை பத்தி சுருக்கமாக பார்க்கலாம். கடந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் seeman அவர்களுடைய தமிழ் தேசியம் அப்படிங்கிறது ஒரு உச்சகட்டத்தை அடைந்து அடைந்து விட்டது. அதனால எட்டு சதவீத வாக்குகளுக்கு மேல இனிமேல் seeman அவர்கள் தமிழகத்துல பெற முடியாது. அப்படி எட்டு சதவீதத்துக்கு மேல வாக்குகள் பெறணும்னா புதுசா ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்தா மட்டும்தான் தமிழகத்துல seeman கட்சியால, naam tamilar கட்சியால உச்ச நிலையை அடைய முடியும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதற்கு ஏற்றாற்போல் தற்பொழுது seeman அவர்கள் புதுசா ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறாரு. அந்த ஆயுதம் தான் பெரியார் எதிர்ப்பு என்ற ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கின்றார். திராவிட மாடல் ஆட்சி தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறதாக திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிட்டு இருக்கு. அந்த திராவிட மாடல் என்ன ஆட்சி என்னன்னு கேட்டீங்கன்னா, பெரியாருடைய ஆட்சி, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஏதுவான ஆட்சி, இப்படி ஏராளமான கட்டுக்கதையெல்லாம் விட்டு திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்துல ஒரு மக்கள் விரோத ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. சொல்ல போனா தாழ்த்தப்பட்ட மக்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது இந்த திராவிட மாடல் ஆட்சியில தான். இப்படி திமுக மேல இருக்கிற கோபத்தை அப்படியா அப்படியே பெரியார் மேல இருக்க கோபமா மாற்றி அப்படி கிடைக்கிற வாக்குகளை அறுவடை செய்ய seeman கட்சி முடிவு செஞ்சிருக்கிறது. மொத்தத்துல திமுக மேல இருக்கிற கோபத்தை பெரியார் மேல பெரியார் மேல கோபமா மாத்தி அதை குளிர்கால போகிறது என்பதுதான் உண்மை. சரி, இப்படிப்பட்ட அறுவடையை செய்வதற்கு குறைந்தபட்சம் ஒரு இரண்டு வருடமாவது ஆகும். ஆனா இப்படிப்பட்ட விதையை விதைத்து ஒரு இருபது வருஷத்துக்கு அறுவடை செய்து கொள்ளலாம் seeman அவர்கள். எதற்குமே இரண்டு தரப்பு இருக்குங்க. பெரியார் ஆதரவு ஒன்று இருந்தால் பெரியார் எதிர்ப்புன்னு ஒன்று இருக்கும். பெரியார் ஆதரவு திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் ஏராளமான சிறு சிறு கட்சிகள்லாம் பெரியார் ஆதரவு கட்சின்னு சொல்லிக்கிறாங்க. அதே போல பெரியார் எதிர்ப்பு கட்சினா பாரதிய ஜனதா கட்சி. அந்த வரிசையில தற்பொழுது seeman அவர்களும் சேர்ந்திருக்காரு. இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து பெரியார் எதிர்ப்பு என்றதை கையில் எடுத்து வருங்கால தேர்தலை சந்திக்க போகிறார். இந்தியா இந்திய சுதந்திர இந்தியாவினுடைய தந்தை காந்தி அப்படின்னு சொல்றாங்க. இப்பொழுது சுதந்திர இந்தியாவுடைய தந்தையாக காந்தி இல்லை, தரித்திர இந்தியாவுடைய தந்தையாக தான் காந்தி இருக்கிறாரு. காந்தியினுடைய ஆட்சி இந்தியாவில் நடைபெறும்னா congres ஆட்சி தான் நடக்கணும். ஆனா தொடர்ந்து பதினஞ்சு வருஷமா பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் காந்திக்கே இந்தியாவில் எதிர்ப்பு இருக்கும் பொழுது ஏன் பெரியாருக்கு தமிழ்நாட்டை எதிர்ப்பு இருக்காதா? அதனாலதான் பெரியாருக்கு எதிராக ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கிறது. சரி, பெரியார் நல்லவரா கெட்டவரா, தமிழ்நாட்டுக்கு இந்திய சமுதாயத்துக்கு நல்லது செஞ்சிருக்காருன்னு கேட்டீங்கன்னா நூறு சதவீதம் மூட நம்பிக்கையில இருந்தும் கடவுள் பக்தி, கடவுள் மீது இருக்கிற மூட நம்பிக்கை, தாழ்த்தப்பட்டவர்கள் கோயிலுக்குள்ள போகக்கூடாது, இப்படி ஏராளமான நன்மைகளை பெரியார் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே செஞ்சிருக்கிறாரு. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதே போல பெரியாருடைய அவதூறு பேச்சுக்கள், ஆபாசமான ஆபாசமான பேச்சுக்கள் அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் இருக்கு. அந்த இன்னொரு பக்கத்தை இப்பொழுது எதிர்கட்சிகள் கையில் எடுத்துக்கொண்டு, அதாவது பாரதிய ஜனதா கட்சி, பிராமணர், seeman அவர்கள்லாம் கையில் எடுத்துக்கொண்டு பெரியார் எதிர்ப்பு என்ற ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. உண்மையிலே இதுவும் வரவேற்கப்பட வேண்டியதுதான். இது காலத்தினுடைய கட்டாயம்.
அதே போல பிராமணர்கள் யார்? கண்டிப்பா அவர்களும் இந்தியாவை சேர்ந்த இந்திய பிரஜைகள் தான். எவ்வளவு நாள் எவ்வளவு நாளைக்கு அவர்களை ஒதுக்கி தள்ளி இந்தியாவில் ஆட்சி செய்ய முடியும்? அப்படி செய்ய முடிய இல்லை அப்படிங்கிற காரணத்தால் தான் பாரதிய ஜனதா தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகளாக இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் தற்பொழுது பெரியார் எதிர்ப்பு என்பது மக்களிடையே பெரிய அளவுல தமிழக மக்களிடையே வந்திருக்குது. அதற்கு காரணம் பெரியார் மேல இருக்க கோபமெல்லாம் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மோசமான ஆட்சியின் மீது இருக்கிற வெறுப்பு தான் பெரியார் எதிர்ப்பா மாறி இருக்கிறது. இந்த எதிர்ப்பை அப்படியே அறுவடையாக்கி கொள்ள seeman அவர்கள் முயற்சி செய்கிறார். அது மட்டும் இல்லாம விஜய் அவர்களுடைய பெரியார் ஆதரவு, விஜய் அவர்களும் கட்சி ஆரம்பிச்சு பெரியாருடைய வழியில் நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவர் தான் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடி இருக்கிறார், மூட நம்பிக்கையாக போரா போராடி இருக்கிறார். இந்த இடத்துல மூட நம்பிக்கையாக போராடி இருக்காரு, அது கையில் எடுத்தா மக்கள் யாருமே ஓட்டு போட மாட்டாங்க. இந்தியாவில் இருக்கிற எழுபத்தைந்து சதவீத மக்கள் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள். அப்படின்னா பெரியார் ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டு மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள்கிட்ட சொன்னா கடவுள் கும்பிட்றவங்க கண்டிப்பா விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாங்க. அதனால பெரியாரை எதிர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா விஜய் எதிர்த்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆயுதத்தை கையில் எடுத்துக்கொண்டு விஜய்க்கு எதிராக மிகப்பெரிய அளவுல ஒரு தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருக்கிறது. அது ஓட்டாக சீமானுக்கு கண்டிப்பாக மாறும். கண்டிப்பாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் naam tamilar கட்சி எட்டு சதவீதம் அப்படிங்கிற நிலையிலிருந்து கண்டிப்பாக பதினைந்து சதவீதம் அப்படிங்கிற இடத்துக்கு உயரப்போகிறது அப்படிங்கிறத எந்த விதமான சந்தேகம் இருக்க போல. அதே போல பெரியார் எதிர்ப்பு என்ற அறுவடையை ஒரு இருபது வருஷத்துக்கு தொடர்ந்து seeman அவர்கள் செய்து கொண்டே இருக்க போகிறார். அடுத்த பதிவு சந்திக்கலாம். நன்றி.